ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு பரபரப்பான சூப்பரான ஒரு எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி வந்து நான் போய் எங்கள் அப்பாட்ட உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க இல்லையா அவருக்குன்ட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வந்து இடிச்சிடுது, ஒரு கார் வந்து இடிச்சிடுது. பார்த்தீங்கன்னா அந்த காரில் வர்றவங்க குமாருக்கு வந்து சம்மந்தம் பேசுறதுக்காக வந்துருக்கிற ஃபேமிலி. அவங்க வந்து பாண்டியனை பார்த்ததுமே நீ எங்கே பாண்டியா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்கியா, அந்த மாதிரி உன் மச்சானோட பையனுக்கு தான் வந்து இங்கே பொண்ணை வந்து பேசுறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஒன்றுமே சொல்லலை பாண்டியனை, அமைதியாக தான் ஓ அப்படியாண்ணே சரிண்ணே அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த சக்திவேல் வந்து உள்ளே போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுறாரு. சக்திவேல்னால தான் எல்லா பிரச்சனையும் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு ஃபேமிலியும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமே இந்த சக்திவேல் தான். அநேகமாக சொத்துக்காக தான் அவர் இதெல்லாம் பண்ணுறாரோ அப்படின்ற மாதிரியும் டவுட் வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவங்களோட எதுக்கு வந்து பேசிட்டு இருக்கீங்க பாருண்ண, இந்த மாதிரி வந்து இந்த ஓடுகாலி குடும்பத்துக்கு கூட நம்மளுக்கு என்னென்ன வந்து பேச்சு வேண்டி கிடக்கு, நம்ம பையனை பற்றி தேவையில்லாமல் தப்பு தப்பாக ஏதாவது பேசி பிரச்சனையை கிளப்பி விட்டுருவான், இவனால் எப்போவுமே நம்மளுக்கு வந்து அவமானமும் அசிங்கம் தான் சொல்லிட்டு ஒன்றுமே இல்லைங்க. அவர் வந்து சாதாரணமாக நல்லா இருக்கியா பாண்டியா என்னன்னு தான் கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கே இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பேசவும் உடனே பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியனுக்கு ஃபஸ்ட்டு கோவம் வருது. ஆனால் அவர் வந்து அமைதியாக இருக்கார். ஏன்னா இது ஒரு கல்யாண விஷயம், தேவையில்லாமல் பிரச்சனையாகக்கூடாதுன்னு அவருக்குமே தெரியுது. கோமதி வந்து சொல்கிறாங்க, அதை பாருங்கள் தேவையில்லாமல் எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க, சாதாரணமாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உங்களை பற்றி தெரியாது, ஒரு கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குன்னே எல்லா வேலையும் வந்து செஞ்சிட்ருப்பீங்க, உங்களால் தான் வந்து என் பையனுக்கே பொண்ணே கிடைக்கல, எல்லாமே ஓடுகாலி குடும்பம் தானே, இந்த சின்ன பெரிய ஓடுகாலி சின்ன ஓடுகாலி ரெண்டும் சேர்ந்து எங்கள் குடும்ப மானத்தையே வாங்கிடுச்சு அப்படின்ட்டு திரும்ப திரும்ப அவர் அதையே சொல்லவும் ராஜிக்கு வந்து செம கோவம் வந்துடுது. எல்லாருமே வந்துடுறாங்க, சரவணன் செந்தில் கதிரின்ட்டு எல்லாருமே வந்துடுறாங்க. இனிமேல் எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக ஒரு வார்த்தை பேசினா நடக்கிறதே வேறன்னு அவங்களாம் சொல்லிட்டு இருக்கும் போதே வந்து வாங்க முதல்ல நம்ம எல்லாரும் உள்ளே போகலாம், இவங்ககிட்ட நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சுலாம் சொல்லவும் ராஜி வந்து ஒரு நிமிஷம் இருங்க, இவங்ககிட்ட எனக்கு கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்றாங்க. உடனே கோமதியும் மீனாவும் பயந்துடுறாங்க, கல்யாணத்தை பற்றின உண்மையை தான் சொல்ல போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வேணாம் ராஜி வா உள்ளே போகலான்னா, இருங்கக்கா நான் பேசிட்டு தான் வருவேன், அத்தை நீங்கள் பேசாமல் இருங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், சும்மா என்ன ஓடுகாலி ஓடுகாலின்னு வந்து சொல்லிட்டே இருக்கீங்க, நான் ஓடி போனதுக்கு யார் வந்து காரணம், நான் தான் அப்பயே இத்தனை தடவை சொன்னேன்ல கல்யாணம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு, கேட்டிங்களா நீங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணிட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் போனேன். இல்லை நான் ஒன்று கேட்குறேன், இப்போ நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணதுனால என்ன ரொம்ப ஓவராக தான் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் நல்லா தானே வாழ்ந்துட்டு இருக்கேன், இங்கே இருக்கிறவங்களாம் என்னை நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, என்னை எப்படி தாங்குறாங்கன்னு உங்களுக்கு வந்து தெரியுமா, இந்த குடும்பத்துக்கு மருமகளாக வந்ததுக்கு நான் வந்து சந்தோஷம் தான் படுறேன், அதே மாதிரி நான் நீங்களே என்னை வந்து வேண்டான்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் நான் என்ன பண்ணா என்ன, எங்கள் அத்தை என்ன பண்ணா உங்களுக்கு என்ன வந்தது, நான் டியூஷன் எடுத்தால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த வீட்டில் யாரும் என்னை வேலைக்கு போகணும்லாம் சொல்லவே இல்லை, நான் தான் வந்து விருப்பப்பட்டு டியூஷனுக்கு வந்து எடுக்கிறதுக்காக போனேன், அந்த விஷயம் வீட்டில் இருக்கிற யாருக்குமே வந்து தெரியாது, சும்மா நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கீங்க, என்னமோ என்னை வேலைக்கு போக வச்சு சம்பாரிச்சு மருமக காசை வந்து வாங்கி சாப்பிட்றான்னு என்னென்னவோ வார்த்தையை பேசிட்டே இருக்கீங்க, அன்னைக்கே நான் வந்து உங்களெல்லாம் இன் உண்டு இல்லைன்னு சொல்லி பண்ணியிருக்கணும். தேவையில்லாமல் எங்கள் மாமாவை பற்றி எங்கள் அத்தையை பற்றியெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் எதுவுமே வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சும்மா எங்கள் குடும்பத்தை பற்றி இப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கீங்களே, உங்கள் பையனோட யோகிதை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு பாயிண்ட்டுக்கு வந்துடுறாங்க ராஜி. சும்மா பூந்து விளையாடுறாங்க. என் பையனை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? என் பையனை தங்கமாக வளர்த்துருக்கேன். நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் என் பையன். நான் கா நான் சொல்கிற இடத்துல வந்து தாலியை கட்டுவான். அந்த மாதிரி தங்கமான பிள்ளை என் பிள்ளை. அவனை பற்றி பேசலாம் உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணவ தானே நீ அப்படின்ட்டு சக்திவேல் வந்து ரொம்ப ஓவராக பேசுகிறாரு. போதும் நிப்பாட்டுங்க, உங்கள் பையன் என்ன பண்ணான்னு நான் சொல்லவா, என்ன பண்ணான்னு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கல்யாணத்தன்னைக்கு என்னையும் மீனாக்காவையும் கடத்திட்டு போயிட்டான் உங்கள் பையன். கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கேவலமான வேலையை செஞ்சான் தெரியுமா உங்களுக்கு? அன்னைக்கு மட்டும் நானும் மீனாக்காவும் மனசு வச்சிருந்தா உங்கள் பையன் மேலே அன்னைக்கே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்போம். தேவையில்லாமல் எங்கள் வீட்டு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து அமைதியாக இருந்தோம். ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். உங்கள் பையனை வந்து இந்நேரம் போலீஸ் ஸ்டேஷனில் தான் உட்காந்துட்டு இருக்கணும். எங்கள் ரெண்டு பேரையும் கடத்தி வச்சுட்டு கல்யாணத்தையே நிப்பாட்ட பார்த்தானே, இதுதான் நீங்கள் வளர்த்த வளர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை கேட்டது என்னப்பா சொல்கிற நீ, உங்களை வந்து கடத்திட்டு போனானு? ஆமாம் மாமா கடத்திட்டு போய் தான் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொன்னதும் மீனா சொல்கிறது உண்மையா அப்படின்னதும் சொல்லுங்கக்கா இப்பயாவது உண்மையை சொல்லுங்க அப்படின்ட்டு ராஜி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் மாமா எங்களை கடத்தினது இவன் தான் அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் எல்லாருக்கும் ஞாபகம் வருது. அதனால தான் நீங்கள் அன்றைக்கி மண்டபத்துக்கு வர லேட் ஆச்சா, வீட்டுக்கு போயிருந்தோம்ல சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் இதனால கல்யாணத்தில் எந்த குழப்பமும் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் எதுவுமே சொல்லலை அப்படின்னதும் பாண்டியனுக்கு செம கோவம் வந்துடுது. அந்த குமாரை போட்டு நல்லா அடி அடின்னு அடி அடிச்சு வெளுத்துறாரு. தடுக்க வர சக்திவேலையும் வந்து சரவணனை கதிரை இவங்க எல்லாருமே வந்து பிடிச்சிடுறாங்க. இவரால் ஒன்றுமே பண்ண முடியல, சக்திவேலால ஒன்றுமே பண்ண முடியல. முத்துவேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. அவர் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கிறத வந்து தடுத்து குமாரை வந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு பார்க்குறாங்க. இதுக்கு மேலே எங்கள் வீட்டு பிள்ளைங்க மேலே ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு வந்து வந்த அப்புறம் நடக்கிறதே வேற, கொன்னே போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து நல்லா திட்டி விட்டுறாரு. அப்பத்தா வந்து எதுக்கு பாண்டியன் வந்து நல்லா அடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் அப்பத்தா வந்து கையெடுத்து கும்பிட்டு தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கெஞ்சுறாங்க. அவங்க ஒருத்தவங்க முகத்துக்காக தான் பாண்டியன் வந்து விட்டுறாரு. வாங்க எல்லாரும் உள்ளே போகலாம், இதுக்கு மேலே எங்கள் குடும்பத்துக்கிட்ட ஏதாவது ஒரு சகவாசம் வச்சுக்கிட்டீங்க நடக்கிறதே வேறன்னு எச்சரிச்சுட்டு போறாரு பாண்டியன். அப்பயும் இந்த பசங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்றாங்க. அப்பா இப்பயே போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா, எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம வீட்டு பிள்ளைங்களை கடத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வாங்க உள்ளே போகலான்னு சொல்லிட்டு கோமதி வந்து எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே வந்து அப்பத்தா வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இந்த எந்த குடும்பத்தில் பிறந்துட்டு என்ன வேலைடா பார்த்துருக்க, இந்த மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை வந்து கடத்திட்டு போயிருக்கியே, இதெல்லாம் கொஞ்சமாவது உனக்கே நல்லா இருக்கா, என்னடா இப்படி ஒரு வேலையை வந்து செஞ்சு வச்சிருக்க, ஏண்டா அவள் வந்து உன் கூட பிறந்த தங்கச்சின்னு கூட தெரியலையா உனக்கு, அவளை போய் கடத்திருக்க ஆள் வச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடிவு மாறி இவங்கெல்லாம் திட்டுறாங்க. உன்னை இந்த வயசில் பெத்தான்னு நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறி சொல்ல, இந்த மாதிரி அப்பா நாங்கெல்லாம் உன்னை வந்து வளர்த்தோம், உன் மேலே நாங்கள் எல்லாரும் எவ்வளோ உயிரையே வச்சுருக்கோம், ஏன்ப்பா இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வடிவெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது சக்திவேல் வந்து இவங்க எல்லாரையும் திட்டுறாங்க. என் பையனை போட்டு தெருவில் வச்சு அவன் அந்த அடி அடிக்கிறான், அதை யாருக்கும் கேட்க முடியல, இவன் என் பையனை போய் எல்லாரும் வந்து திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா வந்து திட்டுறாங்க, போதும் நிப்பாட்டுடா, உன் பையன் எவ்வளோ பெரிய காரியத்தை வந்து பண்ணியிருக்கான், அதுக்கு நாங்கள் திட்டிட்டு இருக்கோம், இப்பயும் நீ வந்து உன் பையனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறியா, என்ன பொறப்புடா நீ? இல்லை நான் கேட்குறேன், இதே வேலையை வந்து அந்த வீட்டு ஆளுங்க வந்து செஞ்சிருந்தா நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா? போய் கொன்று போட்டிருக்க மாட்டீங்க, ஏதோ அவங்கன்றதுனால அடித்ததோட வந்து விட்டாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வந்து நீயே உன் பையனை வந்து தப்பான வழியில் வந்து இழுத்து விடாத அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து நல்லா திட்டுறாங்க. அந்த குமார் வந்து நான்லாம் ஒன்றும் கடத்தலை அப்படின்னு சொல்லவும் முத்துவேல் வந்து நல்லா பலாருன்னு அரைஞ்சிடுறாரு. அதை பார்த்துட்டு அப்படியே சக்திவேலுக்கு பயங்கர கோவம் வருது, அவங்க பையனை வந்து அண்ணன் அடித்ததும். அதோட வந்து இங்கே வந்து ஷார்ட்டை முடிச்சுட்டு அங்கே வந்து பாண்டியனோட வீட்டை வந்து காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பாண்டியன் வந்து டென்ஷனாக இருக்காரு. ஏன்பா நீங்கள் வந்து அப்பயே இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னதும், மாமா ஏற்கனவே நடந்த அந்த ரெண்டு கல்யாணத்தினால உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட மனசு வருத்தம், இந்த கல்யாணம் வந்து நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டு ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்க, சரவண மாமா கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் மாமா நாங்கள் அப்போ எந்த உண்மையுமே வந்து யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இருந்தாலும் இப்போ சும்மா விடக்கூடாதுப்பா, நம்ம இப்பயே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னதும், வேணாம் நடந்தது நடந்து போச்சு, இப்போ நம்ம வந்து தேவையில்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம வீட்டு பேரும் தானே அதில் வந்து அடிபடும், அதனால இது நடந்ததை அப்படியே வந்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. மீனா ராஜி எல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, முதல்ல எது நடந்தாலும் வீட்டில் வந்து சொல்லுங்கப்பா, இனிமேல் இந்த மாதிரிலாம் மறைக்காதீங்க, இப்போ இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் கோமதியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் ராஜியோட கேரக்டர் சும்மா ஃபயர் மாதிரி கொண்டு போகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு பொண்ணு இப்படி தான் தைரியமாக இருக்கணும், தப்புன்னா தப்புன்னு சொல்லணும், அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக ராஜி வந்து கொண்டு வந்துருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாவே கொண்டு போயிட்டுருக்காங்க. சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சீரியல்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒரு நாள் வந்த டாபிக் அடுத்த நாள் வரமாட்டேங்குதுங்க. இழு ஜவ்வு மாதிரி இழுக்காம ஒரு குடும்பம்னா இந்தந்த பிரச்சனை தான் நடக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸ்கிரிப்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.